ஹாய் வேஸ், நான் இப்போ எங்கே போகிறேன்னா கோவை குற்றாலம் பக்கத்தால் கொடிவேரி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே போய் சாமி கும்பிட போயிட்டுருக்கிறேன். இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா கம்பம் போகிறது வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி வந்து இதையும் பாருங்கள், எப்படி தேர் எடுத்து கொண்டு வராங்கன்னு. கரகமெல்லாம் சோடிச்சு சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இது பழங்குடி மக்கள், சரிங்களா? அவங்க மூளையே மூளை பாருங்கள் எப்படி சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கோயில் அதை விட சூப்பராக இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி கோயில் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.
குடிக்கலாமா? அட்டை இருக்கும் பரவாயில்லையா?
ஆமா சாமி, அட்டை இருக்கும்.
மேலே கீழே இறங்கணும்னு தெரியும்.
ஈரம் இருந்து கண்டிப்பா இருக்கும் சாமி. ஈரம் இருந்து தண்ணி இருந்தா அட்டை.
நம்மளுக்கு மூக்கிலேயே ஒரு மாசம் இருக்குதுங்க.
ஆ, சின்ன அட்டைங்களா?
ஸோ வந்து ஆமாங்க, வைதேகி இல்லை நீ பார்த்துங்க.
ஆ, சரி சரி.
மிந்தியெல்லாம் இவனாட்ட கீழிங்க.
ஆ,
மாசத்துல சனி ஞாயிறு பூரா வைதேகியில் இருக்கும்.
அப்படித்தான்.